Hi friends, welcome to Yashik. நம்மளோட சன் டிவி ஹீரோயின் Priyanka Nalkar உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பொறுப்பான ஒரு பொண்ணு. ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் மேரேஜ் வைப் அப்படின்ற மாதிரி ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மேரேஜ் வைப் அப்படின்னு போட்ட உடனே அவங்க தங்கச்சிக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அவங்களோட தங்கச்சிக்கு தான். ரொம்பவே பொறுப்பான பொண்ணுங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க ரொம்பவே கிராண்டாக. அதுக்கப்புறம் அவங்களோட மேரேஜ் ரொம்ப சிம்பிளாக ஒரு கோவிலில் வச்சு பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களோட இன்னொரு சிஸ்டரோட மேரேஜ் எல்லாத்தையுமே ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மெஹந்தி ஃபங்க்ஷன் வந்து போகுது போல இருக்குது வீட்டில். அந்த மெஹந்தி ஃபங்க்ஷனை வந்து பிக்ஸ் எல்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மேரேஜ் வைப் அப்படின்ற மாதிரியும் சிஸ்டர் மேரேஜ் மெஹந்தி ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு அவங்க மெஹந்தி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு பிக் வந்து ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. வீட்டில் மூத்த பொண்ணாக பிறந்தாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு பொறுப்பு இருக்கும். ஆனால் பொறுப்புன்னும் போது கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல ஆளாக அந்த பொறுப்புலேருந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிறவங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஆனால் நம்ம Priyanka வந்து ஒரு ஒரு கடமையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு, இப்போவும் அவங்க தங்கச்சிக்கு வந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமும் செஞ்சிட்ருக்காங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது, பார்க்கவே அழகாகவும் இருக்குது. சீக்கிரமாகவே அவங்களோட தங்கச்சியோட மேரேஜ் வரப்போகுது, பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும் நம்ம Priyankaவோட சிஸ்டர் மேரேஜ் அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சிஸ்டர் உங்களுக்கு.